ஏய், உங்ககிட்ட தான் பேசணுமா? நீங்க என்னன்னு கேட்டுரு.
என்ன சீனியர், காலேஜ்ல எல்லாம் ரொம்ப கெத்தா ஆளு சுத்திட்டு இருக்கோம், இங்க என்ன ஆளு இப்படி பம்முது?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, சொல்லுங்க.
எப்ப சின்ன பொண்ணு, உப்பு முட்டையில இருந்து என்னைய இறக்கி விடுதே, கேவலமா இருக்கு.
அப்படியா, போதுமா?
ஆ போதும் போதும், இறக்கி விடு. சரண், நீ எங்க இங்க கல்யாண வீட்டுக்கு வந்தியோ?
ஆ ஆமா சந்தியா, பேசிட்டு வா ப்ரோ, நான் அப்படி நிக்கேன்.
என்னாச்சு இந்த சரணுக்கு? எதுக்கு இப்படி நம்மள அவாய்ட் பண்றான்? அவன் பேசும்போது நான் சரியா பேசலன்றதுக்காக என்கிட்ட பேச மாட்டானோ?
சீக்கிரம் சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீனியர், உங்களை காலேஜை விட்டு ஒரு 15 நாள் தூக்கிட்டாங்களே, அதான் உங்களை பார்க்க பாவமா இருந்துச்சு. அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தேன். பாவம் சீனியர், நீங்க காலேஜுக்குள்ள எவ்வளவு கெத்தா சுத்திட்டு இருந்தீங்க, இப்ப பாருங்க 15 நாள் இப்படி அநியாயமா உங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே. எனக்கு ரொம்ப வருத்தம் தெரியுமா? நானே 15 நாள் காலேஜுக்கு போக கூடாதுன்னு நினைச்சேன். காலேஜ்ல இருக்க எல்லா பசங்களுக்காக நல்லது பண்ண போய் கடைசியில் உங்களை இப்படி 15 நாள் அநியாயமா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே.
இங்க பாருமா, ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன். காலேஜ் விஷயத்தை பத்தி மறுபடியும் கலராத. சேம நினைச்சா பாவமா தான் இருக்கு.
அட சீனியர், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. நான் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த ஹெச்ஓடி மண்டையை உடைக்கணும் இல்லையான்னு மட்டும் பாருங்க. உங்களை 15 நாள் சஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு தான் இருக்கேன் நான்.
ஏம்மா, நீ எதுவும் தேவையில்லாம பண்ணி வச்சிடாதம்மா. கடைசியில அந்த படியும் என் தலையில வந்து விழுந்துற போகுது. நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில இவனுக்காக தான் மண்டையை உடச்சேன்னு என்னைய மாட்டி விட்டு போயிட்டேன்னா மறுபடியும் காலேஜ் விட்டு என்னைய தூக்கிடுவாங்க. எங்க வீட்டுல ஏற்கனவே என்னைய கழுவி ஊத்திட்டு இருக்காங்க.
என்ன சீனியர் நீங்க காலேஜ்ல எல்லாம் கெத்து கட்டுறீங்க, அவ்வளவு பிள்ளைல உங்களுக்கு கிரஷ் கிரஷ்னு உங்களை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்குவ, நீங்க என்ன இப்படி பயந்து சாகுறீங்களே?
எனக்கு பயம் ஒண்ணும் இல்ல, இருந்தாலும் எதுக்கு வம்புன்னு நினைக்க, வேற ஒண்ணும் இல்ல. சோனி, அவன் கொஞ்சம் பயந்தாங்கொழி தான், வெளியில காட்டிக்க மாட்டான், அவ்வளவுதான். சரி, ஏதோ ரொம்ப பிள்ளைய பயமுறுத்தாம கிளம்புங்க கிளம்புங்க. நீ என்ன காப்பாத்துறியா இல்லைன்னா கோத்து விட்டுறியால?
சரி, காலேஜ்ல சஸ்பெண்ட் பண்ணதை நினைச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதான் சீனியருக்கு ஆறுதல் சொல்லாமேன்னு வந்தேன்.
எம்மா ராசாத்தி, நீ எனக்கு ஒன்னும் ஆறுதல் சொல்ல வேண்டாம். முதல் இடத்த காலி பண்ணுமா. மறுபடியும் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்தி சாவடிக்காத.
இந்த சோனி வந்துருவா, பாவம் பாத சீனியர். ஆமா சரி வாங்க போய் போவோம்.
இந்த நண்டு சிந்துவலுக்கெல்லாம் கொடுக்க முடிக்கணும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
இப்போ சோனி, உண்மையிலே உங்க சீனியர் ரொம்ப ஸ்மார்ட்டாக தான் இருக்காரு. அதான் அவ்வளோ பிள்ளைலாம் சைட் அடிக்க போல தெரியுது.
சரி நீ எதுவும் சைட் அடிக்காத, வா வா நம்ம போவோம்.
சாம் வா, சஞ்சய் வரனா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நம்மளும் கிளம்பலாம். ஆ சரி, அப்ப வண்டி எடுக்கட்டுமா? ம் எடு.
சாலினி, உங்களுக்கு பாலும் பழமும் தர சொன்னாங்க. அண்ணன் உங்களை பார்த்தாலே வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு ரூமுக்குள்ள ஓடிடுறாரு. வேற எப்படி சேர்ந்தாப்புல உங்க ரெண்டு பேருக்கும் பாலும் பழமும் தரது? கமலி, நீங்க வேற ரொம்ப கிண்டல் பண்றீங்க. நானே பயந்துகிட்டு இருக்கேன் ஏன் இப்படி கோவப்படுறாருன்னு. வேற ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு உங்களை பார்த்து ரொம்ப வெக்கப்படுறாருன்னு நினைக்கேங்க அண்ணன். ஆமா, வெக்கப்பட்டுக்கிட்டு தான் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரா?
அவர்கிட்ட பேச போலான்னா பார்க்கவே பயமா இருக்கு. அதனாலே பயந்து போயிட்டு உள்ள போகாம இருக்கேன். நானும் உள்ள போனேன்னா அவர் எதுவும் வெளியே கோச்சிட்டு போயிட்டாங்கன்னா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களேன்னு நான் வெளியில இங்கேயே சோஃபால உட்காந்துருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரங்க எப்படி ஆயினும் பேசி அண்ணனை சமாதானப்படுத்தி கூப்பிட்டுட்டு வந்துருவாங்க பாருங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஜாலியாக பேசுவார் எங்கள் அண்ணன். நானும் அதை தான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம். மருமகளே, இங்கே நடந்ததை பற்றி எதுவும் உங்கள் வீட்டில் சொல்லிடாதம்மா. உன் கூட வந்த அந்த தங்கச்சியும் எதுவும் உன் தங்கச்சியும் உங்கள் அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாம பார்த்துக்க. நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க அத்தை. என் தங்கச்சி எதுவும் சொல்ல மாட்டா. நான் அவகிட்ட பேசிக்கிறேன். நானும் எதுவும் சொல்ல மாட்டேன். போக போக என் பையன் சரியாயிருவாம்மா. அவன் ஏதோ மனசு கஷ்டத்தில் இருக்கான்னு நினைக்கேன். அதான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறான். அவனை நீ தான் பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும். நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க அத்தை. நான் கண்டிப்பாக அவரை பேசி மாற்றிடுவேன். ரொம்ப தேங்க்ஸ்மா மருமகளை. நான் இவ்வளோ நேரமாக நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டு பக்கம் வாரைய கிட்ட நீ ஏதாவது சொல்லி அவங்க கையோட உன்னைய கூட்டிட்டு போயிடுவாங்களோன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நான் கண்டிப்பாக போக மாட்டேன். தங்கமான பிள்ளை. சரி, நான் சந்தோஷம் வர சொல்கிறேன். ரெண்டு பேரும் பாலும் பழமும் சாப்பிடுங்க. அதை கண்டிப்பாக சாப்பிட்டாகணும் ரெண்டு பேரும். ஆ சரி அத்தை. ஆண்டி அதோ பாருங்க, சந்தோஷனாவை எங்கள் வீட்டுக்காரங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க.
தங்கம், அந்த பாலும் பழத்தையும் மாப்பிள்ளைக்கும் தங்கச்சிக்கும் கூட ரெண்டு பேரும் குடிப்பாங்க.
ஆ சரிங்க. இந்தாங்கண்ணா, நீங்கள் முத பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அன்னைக்கு கொடுங்க.
ஏன் வீட்டுல டம்ளரா இல்ல, ஒரே டம்ளர்ல வச்சிருக்கீங்க? இன்னொரு டம்ளர் எடுத்துட்டு வாங்க அவளுக்கும்.
இந்த முட்டை பயல குடிடா, குடிச்சிட்டு பாதி அவளுக்கு கொடு. அதுக்கு தானே ஒரு டம்ளர்ல தாரது. ஆமாண்ணா, இது கூட தெரியாம இருக்கீங்க. நீங்க குடிச்சிட்டு மிச்சத்தை தான் அண்ணி குடிக்கணும். அதான் சாஸ்திரம் சம்பிரதாயம்.
இந்த சாஸ்திரம் சம்பிரதாயத்தெல்லாம் எவன் தான் கண்டுபிடிச்சானோ. ஏய் மூடிட்டு குடிடா. குடிக்கேன், குடிச்சு தொலைகிறேன், வேற வழி.
லெச்சு பாருங்க லெச்சு, இவன் எப்ப பார்த்தாலும் என் மூஞ்சிக்குள்ளேயே காலை கொண்டு வரா. வேற எனக்கு கோவம் வருமா வராதா சொல்லுங்க. இல்ல தூர கொண்டு போல காலை. ஏல அவ தான் சொல்லி அல்ல, ஒருத்தர் மூஞ்சிக்குள்ளேயே இப்படி காலை கொண்டு போவாவே.
லட்சு காலு வலிக்கு லட்சு, ஒரு காலுக்கு மேலே காலை இப்படி வச்சேன்னா கொஞ்சம் ஆத்தலா இருக்கு, அதான் வைக்கேன்.
ஏல உமா, நீ ஏன் பாத்துக்கிட்டு இருக்க? அந்த காலை முறிச்சு போடு, அந்த கடையில கிடக்கட்டும்னு. போற போக்க பார்த்தா அதான் பண்ண போறேன் மெத்ராலிக்கு. இன்னொருக்கா பாப்பேன், இல்லைன்னா தர தரன்னு காலை இழுத்து கொண்டு நாங்களும் ஒரு சாக்கடை கிடக்குல்ல, அதுக்குள்ள கொண்டு இழுத்து போட்டு வர போறேன் அவளை.
ஐயோ, அவ்வளவு நம்ம மேலே கொலவெறில தான் இருக்கு போல இருக்கு.
அவ நல்லா தின்னுட்டு தின்னுட்டு மதப்புல கிடக்கல்ல, அதனால அவ இதுவும் பண்ணுவா எல்லாம் பண்ணுவா. அவ மாமியார் நல்லா சோறு பொங்கி போடுது, தின்னுட்டு தின்னுட்டு மல்லாக்க கிடக்கல்லாவா.
மைனிய இங்கே பாருங்க, எங்கள் மாமியார் ஊருக்கு போய் 4 நாள் ஆகுது. நான் தான் சோறு கீறுன்னு சமைச்சு சாப்பிடியது, எல்லா வேலையும் நான் தான் பார்க்கேன்.
அதுக்குதான் கொஞ்சம் நேரம் வீட்டுக்கு போறவளும் இப்ப போகாம சுத்தமா வீட்டுக்கு போகாம கிடக்கிய. அப்ப உன் மொபைல யார் பாக்கா?
அதான் கவிதாட்ட டியூஷன் விட்ருக்கோம்ல, முழு நேரமாக வச்சு நல்லா படிக்க வைன்னு சொல்லி விட்டுருக்கேன். பரீட்சை வருது, ஃபுல் மார்க் எடுக்கணும், நீயே வச்சுக்கோன்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்கேன். அதனால் அவள் சோறு கீறு எல்லாமே காலையிலே செஞ்சு தான் போட்டு கொடுத்து விட்டேன்னா அவள் பாட்டுக்கு அங்கேருந்து தின்னுட்டு கிடப்பா. இல்லாட்டா அவளே சோறு வாங்கி கொடுத்துருவா.
இந்த மத புள்ள தான் இப்படி சுத்திக்கிட்டு திரியா என்ன? ஆமா, அந்த புள்ள நல்லா பாத்துக்கிட்டோம், நல்லா படிக்க வைக்கும், அதனாலதான் அங்க விட்டுருக்கோம். கடவுள் யார் யாரோ குழந்தை இல்லாம கேட்காவ, அவியலுகளுக்கெல்லாம் அந்த கடவுள் குழந்தைய கொடுக்க மாட்டேங்க. உங்களுக்கு கொடுத்து அந்த குழந்தைய இப்படி பரிதவிக்க விட்டுட்டு கிடக்கியல நீங்கள்.
இங்க பாருங்க பத்திராளியக்கா, அப்படிலாம் பேசாதீங்க. எங்க பிள்ளைகள நாங்க நல்லா தான் வளர்க்கோம். தேவையான எல்லாமே செய்யறோம்ல. என்ன பக்கத்துல இருந்து ஒன்றும் சொல்லி கொடுக்க மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம். அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு தான் காசை கட்டி டியூஷன்ல விட்டுறோமே. இப்படியே சொல்லிக்கிட்டு திரிங்களா? என்ன எல்லாம் இங்கதான் உட்கார்ந்துருக்கியலோ? ஆமாம்மா சாந்தி, வாம்மா. என்ன ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கியே? இவங்க ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள், பிரிஞ்சு இருக்கவே மாட்டாங்க. எங்க போனாலும் ஜோடியா தான் திரிவாவ. ஏன் நீங்களாம் எப்பயும் ஒண்ணா கிடக்குறது இல்லையா? அது மாதிரி தான் நாங்களும். ஏலா உமா, கொஞ்ச நேரம் சும்மா இருல, ஏதோ கேட்க வந்திருக்கா போல தெரியுது. என்னம்மா, என்ன சாந்தி, என்ன விஷயம்? ஆமாக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு தான் வந்தோம். நீங்களாம் இந்த இப்போ கல்யாணம் நடந்துச்சே, புதுசா நம்ம ஊர்ல ஒரு வாடகைக்கு இருக்காவள அவிய கல்யாணத்துக்கு போனீல்ல? ஆமா சாந்தி அக்கா, அது லட்சுமி அக்காக்கு சொந்தக்கார தானே, அவிய அண்ணி முறையே என்னமோ வரும் போல இருக்கு. ஆமா என்ன ஆமா, அவிய கல்யாணத்துக்குலாம் போனீல்ல நீங்க? ஆமா சாந்தி, காலையில போயிட்டு எல்லாம் போயிட்டு வந்தோம். பொண்ணு மாப்பிள்ள ஜோடி பொருத்தெல்லாம் சூப்பரா இருந்ததுக்கு.
ஆமாம், அதை சொல்ல தான் ரெண்டு பேரும் இப்படி ஓடியந்தியலாக்கும்.
அது இல்லல பெரிய பொண்ணு, ஆரத்தி எடுத்தவள்ல, ஆரத்தி எடுக்கும்போது வீட்டில் வச்சு அந்த பையன் ஆரத்தி எடுக்க நிற்காம உள்ள போயிட்டான். ஏதோ கொஞ்சம் அங்கே ஒரே ஒரே வாய் தகராறா இருந்துச்சு, ஏதோ சலசலப்பா இருந்து, அதான் ஏதோ பிரச்சனையா என்னன்னு உங்ககிட்ட கேட்டு போலான்னு வந்தோம். என்னது ஆரத்தி எடுக்காம போனானா அந்த பையன்? ஆமா பத்ராளியக்கு, அந்த பொண்ணு பிள்ளைய மட்டும் வாசல்ல நிக்க விட்டுட்டு அவன் பாட்டுக்கு கோச்சிட்டு உள்ள போயிட்டான். நாங்க கோயில்ல அந்த பிள்ளை மூஞ்ச பார்த்தோமா கொஞ்சம் சரியா தெரியல. அதனால மறுபடியும் சரி வீட்டு பக்கம் ஆரத்தி எடுப்பாவில, அந்த அந்த தெருவுல ஓடி போய் பார்த்தோம். பார்க்கும்போது தான் ஆரத்தி எடுக்க உள்ள அதுல வெளியே நிக்காம அந்த பையன் உருட்டுன்னு உள்ள போயிட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி இப்படி பேசி எல்லாரும் பேசி அந்த பையனை உள்ள போய் சமாதானப்படுத்தி கூட்டு வந்து தான் வெளியே வாசல்ல வச்சு ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டு போனாவே. அதான் ஏதோ பிரச்சனையா என்ன ஏதுன்னு கேட்கலாமே தெரிஞ்சுக்கிடலாமேன்னு தான் வந்தோம். அடுத்தவா விட்டு பிரச்சனைன்னா அவ்வளோ இருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி என்ன அதை கேட்கறதுக்கு ஓடி இருந்திருக்கிய. இல்லக்க, என்ன விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிடலன்னா எங்களுக்கு மண்டே வெடிச்சிரும். நாலு பேர் நாலு விதமா ஒவ்வொன்றா பேசுவாவ. அதான் நம்மளே போயிட்டு என்ன ஏதுன்னு லட்சுமி அக்காவுக்கு தெரிஞ்சிருக்குமே, அவகிட்ட போய் கேட்டுட்டு வரலாமே நினச்சிக்கிட்டு வந்தோம். ஆமா, உங்களுக்கு ஏதோ விஷயம் தெரியுமாக்கா? அட எனக்கு எதுவும் தெரியாதேடே. நாங்களும் கல்யாணத்துக்கு போனோம், நல்லபடியா கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாரும் வந்தோம். என்ன கதை என்னன்னு எனக்கு தெரியலையேடே. அப்படியாக்க, ஏதோ அந்த பயலுக்கு பொண்ணு பிள்ளை எதுவும் பிடிக்காம எதுவும் கட்டி வச்சுட்டாவளோ என்னமோன்னு நினைச்சோம். இல்லைன்னா நகை கிகை கேட்டு வீட்டில் எதுவும் பிரச்சனை பண்ணி பொண்ணு அப்படி வாசல்லே நிற்க வச்சுட்டாவளோ என்னன்னு தெரியல. நகை கிகை குறைச்சி போட்டுட்டாவன்னு இப்படி பண்றாவளோ என்னமோன்னு நினைச்சிட்டோம். ஐயா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அதெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரர் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் நல்லா சமாதானமாக தான் நல்லபடியாக தான் இருந்து எல்லாம் கல்யாணம் நல்லா சந்தோஷமா நடத்தி வச்சாவ. நாங்களும் அங்கே போயிட்டு நல்லபடியாக தானே எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். நாங்களும் கோயிலில் பொண்ணு மாப்பிள்ளை வரும்போதெல்லாம் நின்று பார்த்தோமே, வீட்டுக்கு போகும்போது பார்க்கல. சரி இனிமே போவோம் வீட்டுக்குன்னு வந்துட்டோம். அதனால தெரியலையே. சரிக்கா, உங்களுக்கு ஏதோ விஷயம் தெரியும் தான் வந்தோம். சரி அப்போ நாங்கள் வாரோம். போங்க போங்க, போய் பிள்ளை குட்டியெல்லாம் படிக்க வைங்க. அடுத்த வீட்டில் என்ன நடக்குன்னு எட்டி பார்த்துக்கிட்டே அலையாதீங்க.
ஆமா, இந்த பொம்பளை மட்டும் அடுத்தவ வீட்டு கதையை பேசாது பேரு, சும்மா முணுக்கம். வா மீனா, நம்ம போவோம். சரிக்கா, வாரோம்.
லட்சு, இவ்வளோ சொல்றது உண்மையாக தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா அந்த பையன் காலையில இருந்தே கொஞ்சம் வம்பு பண்ணிக்கிட்டு தான் இருந்தான்.
ஆமா லட்சுமி, ஏதோ பிரச்சனை மாதிரி தான் தெரியுது. நீ அப்புறம் அங்க போனன்னா என்ன ஏதுன்னு கேளு உங்க மைனிக்கிட்ட. நானும் கவனிச்சேன், இருந்தாலும் வந்த பிள்ளை இப்படி வாசல்ல வச்சுட்டு அந்த பையன் இப்படி போக மாட்டான, மரியாதை இல்லாம எப்படி எப்படி நடந்துக்கிட்டான்னு தெரியலையே. எனக்கு என்னமோ இவ்வளோ சொன்ன மாதிரி வரதட்சணை கொடுமையா கூட இருக்கும். உங்க ரமணி மைனி ஏதாவது கொளுத்தி போட்டிருக்கோம். அவ இதுவும் செய்வா, இதுக்கு மேலையும் செய்வா. அவ இருக்க இடம் வழங்கவா செய்யும். நீங்க வேணா மெதுவா போயிட்டு அப்புறம் எப்படி இருக்காவ என்னன்னு பார்த்துட்டு பேசிட்டு வாங்க. அப்பதானே விஷயம் என்னன்னு தெரியும். இன்னைக்கு ராத்திரி விருந்து எதுவும் கிடையாது. நம்ம போய் பார்த்துட்டு பேசிட்டு கேட்டுட்டு வருவோமா? நான் வேற நைட்டு கறிச்சோறு கிடைக்கும்னு தான் அவ்வளோ சாப்பாட்டையும் உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்தேன். எம்மா கறிச்சோறு போடலன்னா கூட நான் உனக்கு என் புருஷன் சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியம்மா, நீ கடந்து பதறாத. எங்க வீட்டுக்காரு வந்ததும் தோட்டத்துக்கு கிளம்பியேன்னு கிளம்பிட்டாரு. நான் தான் தோட்டத்துக்கே போகல. பிள்ளைகள் வீட்டில் நடக்கும்போது போய் அங்கே தோட்டத்தில் நிறைய வேலை கிடக்கு பார்க்கணுன்னு பார்த்தேன். இதுவெல்லாம் வர முடியேன்ட்டு நானும் அந்த ஆளுங்களை கதையை பேசிட்டு உட்கார்ந்தாச்சு. அவர் மட்டும் தோட்டத்துக்கு கிளம்பிட்டாரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததும். வரும்போது வேணா உடன்குடியில போய் ஹோட்டலில் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லியே. எக்க வாங்கிட்டு வர சொல்றதெல்லாம் ரெண்டாவது, முதல் ஃபங்க்ஷன் வீட்டில் சோறு போடுவாங்களா இல்லையா அதை முத கேளுங்க.
வாங்கக்கா, மெதுவாக போவோம். அப்படியே பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துட்டு அங்கே என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஆமாக்கா, இங்கே இருக்க நேரத்துக்கு அங்கேயும் விசேஷ வீட்டில் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரலாம்ல. போனாளா? ஆனா அங்கே அந்த ரமணி கிடப்பா, அதான் அங்கே போக மனல்லாம இருக்கேன்.
அந்த பொம்பளை கடந்தா கடந்துட்டு போகுது. நம்ம நல்லா கெத்தா எல்லாரும் போயிட்டு வருவோம். நம்மளும் இப்போ கல்யாண வீட்டுக்காரர் தான். நமக்கெல்லாம் பத்திரிக்கை தந்தவ நம்ம கல்யாணத்தெல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கோம்ல. அதனால நைட்டும் கதை என்னன்னு கேட்டுட்டு அப்படியே விசாரிச்சுட்டு பார்த்துட்டு வருவோம்.
சரி அப்ப வாங்க போவோம். ஏய் ஜாலி ஜாலி, பொண்ணு மாப்பிள்ள பார்க்க போற மறுபடியும். எக்கா என்னக்கா வீடே இவ்வளவு அமைதியா இருக்கு, பார்க்க கல்யாண வீடு மாதிரியே தெரியலையே.
அதானே, பந்தல் போட்டிருக்காவ, ரேடியோ செட்டு இருக்கு, சேரு கிடக்கு, அவ்வளோதான். வீட்டில் ஒருத்தர் இருந்த மாதிரி தெரியல. அவ்வளோ படுத்து தூங்கி மட்டையாயிட்டாவளோ.
ஏலா சும்மா இருங்களா, வேணா நம்ம வீட்டுக்கு போயிருவோமா, நமக்கு எதுக்கு வம்பு? ஐயோ லட்சு, எனக்கு விஷயம் என்னன்னு தெரிஞ்சே ஆகணும், இல்லாட்டினா என் மண்டை வெடிச்சிரும். இங்க வீடே அமைதியா இருக்கத பார்த்தா ஏதோ பிரச்சனை மாதிரி தான் தெரியுது. வாங்க உள்ள போய் என்ன ஏதுன்னு கேட்போம். பாரு சரசம் தானு நைஸா கலந்துக்கிட்டா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பத்திராளி அக்காவும் எனக்கு எதுக்கு வம்புன்னு அவியலும் கிளம்பிட்டாவ. நீங்களுமே என்னைய போட்டு பாடா படுத்துறீங்கள ரெண்டு பேரும். இக்க சொன்னா கேளுங்கக்கா, வாங்க உள்ள. இது யார் வீடு? நம்ம வீடு. நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி. நீங்க என்னென்ன ஓரமா ஓரமா ஒதுங்கி நிக்கிய? உங்க மைனி வேற எங்க மைனி வேறயா? எல்லாம் ஒரே மைனி தான். வாங்க.
ஏ உள்ள அந்த சில்லாட்டா ரமணி வேற இருப்பாளா? எனக்கு அவ மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல. அந்த பொம்பளை மூஞ்செல்லாம் நீங்க என்னத்துக்கு பாக்குறீங்க? சாருமதி அக்கா இருப்பாவளா, அவியல பார்க்கலாம் வாங்க. ஆமா, ஆனா அது கோயில்ல வச்சு அங்க ஆஸ்பத்திரிக்கு போனோம்னு சொல்லிச்சா, என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு. வந்துச்சா என்னன்னு தெரியலையே. தெரியாம நம்ம போய் என்ன பண்றது? ஐயா அதெல்லாம் வந்திருப்பவள் லட்சி சும்மா தொண தொணன்னு பேசிட்டே இருக்காம வாங்க உள்ள போவோம். ஐயே இன்னைக்கு உள்ள நம்மள கேவலப்படுத்தி விடுவாளோ போல இருக்கே. கல்யாண வீட்டுக்காரெல்லாம் படுத்து தூங்கிட்டாவோ போல. எப்படி தூங்கலாம்? வாங்க எல்லாரும் எழுப்பி விட்டு என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஏய் இப்ப துணிமணியெல்லாம் மாத்திட்டு எங்க போற? கல்யாண மாப்பிள்ளடா நீ. டேய் வீட்லயே இருந்தா எனக்கு கிறுக்கு பிடிக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், என்ன ஃப்ரீயா இருக்க விடுங்க. உனக்கு ஏற்கனவே கிறுக்கு பிடிச்சிட்டு கிறுக்கு பிடிக்கலன்னா நினைச்சிட்டு இருக்க நீ. டேய் சரி சரி கோவப்படாத. இப்ப நீ வெளியே போனா நாலு பேர் என்ன பேசுவாங்க, நாலு விதமா பேச மாட்டாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணு வீட்டுல இருந்து ஆளெல்லாம் வரும். இந்த நேரத்துல நீ வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க வருத்தப்படுவாங்க. அதனால ஒழுங்கு மரியாதையா வீட்டுல இருன்னு சொல்லிட்டேன். ஏய் என்னால எந்த ஒரு முடிவும் சுதந்திரமா எடுக்க முடியல. எனக்கு என்னமோ ஜெயில அடைச்சு போட்ட மாதிரி இருக்கு இந்த வீடு. எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுல, இனிமே அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் கண்டுக்கப்படாது, எல்லாத்துக்கும் பழகிக்க. போ போய் உட்காரு. என்னமோ பண்ணி தொலைங்கடா.
ரமணி, நீ சாருமதிக்கு இந்த விஷயம்லாம் தெரியாம பாத்துக்க. வேற அவளும் வருத்தப்படுவா. ஏன்னா அவ தானே இந்த பொண்ணு துப்பு சொல்லி சொன்னவா. வேற இங்க வந்து அந்த பிள்ளை வருத்தப்படுற மாதிரிலாம் நடக்குதுன்னு தெரிஞ்சனா அவ இன்னும் வருத்தப்படுவா. வேற அவங்க பொண்ணு வீட்டுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா வேற ஏதாவது பிரச்சனையாயிரும். அதனால நீ சாருமதிக்கு இந்த விஷயம்லாம் கொஞ்சம் தெரியாம பாத்துக்க என்ன. ஆமா, நானும் அதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. சஞ்சய் பையனும் அப்படியே கையோட ஆஸ்பத்திரிக்கு போறேன்ட்டு போயிட்டானா என் பாட்டியை பார்க்க. அதனால அவனுக்கும் விஷயம் தெரியாது. அதனால இந்த சரண்டையும் சஞ்சனாட்டையும் சொல்லி தான் வைக்கணும். இல்லாட்டி எதையாவது உளறிட்டு அடப்பாளுவே இவ்வளோ அந்த பிள்ளைகிட்ட. ஆமாக்கா கொஞ்சம் சொல்லியிருக்கா. எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அந்த பிள்ளை நல்லா தங்கமான பிள்ளையா இருக்கு. அதனால நானும் சொல்லிட்டேன், உங்க தங்கச்சி வீட்டில் போய் சொல்லிடாம கொஞ்சம் அவகிட்ட சொல்லி இருக்கேன். சரின்னு இருக்கா. எல்லாம் கொஞ்சம் நாள்லயே சரியாயிரும். அவனை என்ன ஏதுன்னு கொஞ்சம் பேசி அவனை சமாதானப்படுத்த பாருங்க. அவன் இப்படி ஒரு நாளும் நடந்து நான் பார்த்ததே இல்லை. ஆமாக்கா, அவனுக்கு யாவி விட்ட மாதிரி தான் நடந்துக்கிட்டியா யான்னு எனக்கும் தெரில. சாதகம் பார்க்கும்போதே அன்னைக்கு ஒருபடியா சொன்னார்ல அந்த ஆளு. இன்னொருக்கா அந்த ஆளை தேடி பிடிச்சி ஒருக்கா சாதகம் பார்ப்போமாக்கோ. இந்த ரெண்டு சாதகத்தையும் கொண்டு போய் பொண்ணுக்கும் இவனுக்குமா? ஆமா, இன்னொருக்கா நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாமோன்னு தோணுது. ஐயா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இனிமே அதை அப்படியே விடு. வேணும்னா உன் மோவனை தான் கொண்டு போய் வேணா காட்டணும். எதுவும் பியாக பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு. கல்யாண நேரத்தில் வேலை வேலைன்னு கடையில இருந்து லேட் ஆகிட்டாலாம் வீட்டுக்கு வருவான் பத்தியா. அதனால எதுவும் காத்து கருப்பு அண்டிடுச்சா என்னன்னு தெரியல அவனுக்கு. அவனை தான் கொண்டு போய் வேணா சாமியார்ட்ட மந்திரிக்கணும். ஆமா ரவணி, இவனுக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போயாவது இவனை மந்திரிக்கணும் பத்துக்க. இவன் கோயிலுக்கு வரலனாலும் ஒரு கயிறு கீராது வாங்கி அவன் கையில கட்டியே ஆகணும். அப்பதான் இவன் சரிப்பட்டு வருவான். கடவுள் மேல பாரத்தை போட்டு நல்லா இருப்பான்னு நினைப்போம். எல்லாம் வீடே வெறிச்சோடி கிடக்கலாம், வாங்கலாம் ஓடிடுவோம் வீட்டுக்கு. எங்க கூப்பிடுங்க அக்கா உங்க மைனிய, வருவாவ வெளியே. ஏன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கலாம்.
அடா நீங்கள் கூப்பிடலன்னா கடங்க, நாங்கள் கூப்பிடுறோம்.
அதானே. ஏ மைனியா, ஏ மைனியா,
மைனியா, ஏ மைனியா.
ஆ வாங்க வாங்க ஆண்டி. வருமா, அவிய மட்டும்தான் ஆண்டி. நாங்களாம் எங்களெல்லாம் அக்கான்னு கூப்பிடு. நாங்க சின்ன வயசு பிள்ளைகள் தான்.
ஆமாம், எங்களுக்கெல்லாம் வயசு ஜஸ்ட் 18 தான்.
ஆ ஆமா, பார்த்தாலே தெரியுதுக்கா.
ஏல அந்த பிள்ளை நம்மளை கிண்டல் பண்ணுதா உண்மையாக தான்? ஆமாங்க்கா.
ஏம்மா இவங்க இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு அடப்பாளுவ. உங்க வீட்டுல புஷ்பா மைனி இல்லையா? அவிய பின்னாடி கொல்லப்புறத்துல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காவ. பொண்ணு மாப்பிள்ள ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, ஆளுக்கு ஒரு ரூம்ல. நீங்க அவங்க கிட்ட பேசலனா பின்னாடி இருக்காங்க, போங்க. என்னது பொண்ணு மாப்பிள்ள வேற வேற ரூம்ல இருக்காவளா? ஏம்மா அதானே எதுவும் பிரச்சனையா? கல்யாணம் ஆயிடுச்சுனா பொண்ணு மாப்பிள்ள எப்பயும் ஒன்னா தானே இருக்கணும். இல்ல இல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் பிரைவசி வேணும்னு ஆளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க தனியா ரூம்ல. அவங்க எங்க வீட்டுக்காரங்க அண்ணா கூட இருக்காங்க, அவங்க தங்கச்சியும் கூட இருக்கிறதுனால பொண்ணு இன்னொரு ரூம்ல இருக்கு, வேற ஒன்றும் இல்ல. பின்னாடி ஆண்டி இருக்காங்க, போய் பாருங்க. ஆ சரிம்மா. ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்னடா இந்த பிள்ளை சொல்லியதை பார்த்தா எனக்கு என்னமோ பெரிய பிரச்சனை இருக்கும்னு தோணுது. அதான் அந்த பிள்ளை சொல்லிச்சுல, மாப்பிள்ளையும் பொண்ணும் தனித்தனியா இருக்கணும்னு விருப்பப்பட்டு இருக்காவ, தங்கச்சி பிள்ளையும் கூட பொண்ணுக்கு தங்கச்சி பிள்ளையும் இருக்கிறதுனால தனித்தனியா இருக்காவன்னு. அப்புறம் என்ன, சரி இது வரைக்கும் வந்துட்டு இனிமே அந்த பொம்பளைட்ட ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருவோம் வாங்க. எனக்கெல்லாம் இந்த வீட்டுல ஒரு பிரச்சனையும் இருக்க மாதிரி தெரியல, எல்லாம் ரெஸ்ட் எடுக்காவ நல்லா. நம்மள தான் வேலையை ஏத்தி சுத்திக்கிட்டு இருக்கோம்னு தோணுது. மைனி மைனி. ரமணி, லட்சுமி வரேன்னு நினைக்கேன். அந்த சில்லாட்டு என்னத்துக்கு இங்க வரா? சரி நீ பேசிட்டு வா, நான் உள்ள போறேன். ஆ வா லட்சுமி. என்ன கல்யாண வீட்டுக்காரி எப்படி இருக்கியே? அடுத்தவா விட்டு கதையை கேட்க வாயை பிளந்துக்கிட்டு வந்துருவாளுவே. காலையில தானே பார்த்தோம், நல்லா இருக்கும் எல்லாரும். என்ன விஷயம்டே? இல்ல சும்மா தான் பார்த்துட்டு போலாம்னு சொல்லிட்டு வந்தேன். ஏதாவது ராத்திரிக்கு வேலைகளை நடந்தா சொல்லுங்க, வேணா வந்து செய்யணும்னு கேட்கலாம்னு. என்ன வேலை? ஒரு வேலையும் கிடையாது. ஏக்க எங்க ஊர்ல எல்லாம் ராத்திரி விருந்து பொண்ணு வீட்டுல இருந்து வீடு பார்க்க வரும்போது விருந்து வைப்பாவ, கறிச்சோறு விருந்து. நீங்க ஒன்னும் ஆரம்பிச்ச மாதிரி தெரியலையே. விருந்து போடுறதா இருந்தா சமையல்காரன் ஒரு பக்கம் வேலையை ஆரம்பிச்சிருப்பா, எல்லாம் வேலை தடபடலாம், சாப்பாடு வேலை நடக்கும். இங்க ஒரு அறிகுறியும் தெரியலையே. என்னாச்சு, நீங்க சாப்பாடு போட மாட்டீங்களா? அது இல்லம்மா, நாங்க சொந்த இடம் அங்க வேற இடம் பத்தியா? நாங்க இங்க இப்ப வாடகைக்கு தானே ரமணி வீட்டுல இருக்கோங்க. இங்க எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கல, அதுவும் நமக்கு இது சொந்த வீடும் கிடையாது, இங்க மொய் முறை கிடையாது பத்தியில. அதனால நான் சாப்பாடு ஏதோ வெளியே தான் சொல்லியிருக்கேன். அதனால பொண்ணு வீட்டுக்காரரு கொஞ்சம் பேர் தான் வருவோம்னு சொல்லியிருந்தாவ. அதனால எல்லாருக்கும் ஹோட்டல்ல சொல்லியாச்சு. ராத்திரிக்கு அவியல்வ வந்து பார்த்துட்டு உடனே கிளம்பிடுவாவ. ஓ அப்படியா, அதான் சாப்பாடெல்லாம் செய்யலையோ? ஆமா ஆமா. சரி வாங்க உட்காருங்க. பரவாயில்ல மைனி இருக்கட்டும், நாங்க சும்மா தான் சரி பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சிட்டு வந்தோம். ஏன்னா நீங்க தான் பிரச்சனை பிரச்சனைன்னு அவ்வளோ நேரம் சொல்லியாவன்னு கேட்கறதுக்கு வாங்கன்னு கூட்டு வந்திய. இங்க பார்த்தா அப்படிலாம் எதுவும் தெரியல. அதான் சொல்லியாவல்ல மொய் முறங்கு எதுவும் செய்யலன்றதுனால நாங்கள் போய் ராத்திரிக்கு சாப்பாடு போடல, அதான் விசேஷ வீட்டு மாதிரி பெருசா தெரியலன்னு. அதனால நீங்க அமைதியா இருங்க, எதுவும் கேட்டுட்டு நடக்காதீங்க. ஆ சரி வச்சு மதிய சாப்பாடெல்லாம் வெளியில சொல்லிட்டீங்களப்போ? ஆமா, அதெல்லாம் வெளியே பையில வாங்கிட்டு வந்தானுவேன், வந்து எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாருமதிக்கு மாமியார் எப்படி இருக்காவலாம் கேட்டியலா ஏதோ? ஆ ஃபோன் பண்ணேன், அவ வர முடியாது பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லி சொன்னா. ஐயெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணி நேராக வீட்டுக்கு கூட்டு போயிருவோம், இங்கே வர முடியல எதுவும் தப்பா நினச்சிக்கிறாங்க, இடையில வந்து பொண்ணு மாப்பிள்ளை ஒரு நாள் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாருமதி சொல்லிட்டா. அப்படியா, சரி சரி, அதான் காணுமேன்னு பார்த்தேன் அவியல வீட்டில். அங்க கோயில்ல வச்சு பேசினேன். அப்படி அப்பதான் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை போயிட்டு ஓடியாரேன் அப்படின்னாவ.
அதான் இனிமேலும் அங்கதான் போகணும்னாவ. அதான் அங்க இருக்காவளா இல்ல இல்லையான்னு தெரியலையேன்னு நினைச்சேன். ஆமா, அவியா இனிமே இன்னொரு நாள் வாரேன்ட்டாவ. சரிக்கா, அப்ப நாங்க வாரோம். வாங்க, உள்ள வாங்க. என் மருமகளை வந்து பாருங்க. இல்ல இல்ல, அயல்வ டயர்டா இருப்பாவ, அயல்வ ரெஸ்ட் எடுக்கட்டும், இன்னொரு நாள் வாரோம். நாங்கள் சும்மா தான் சரி பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். ஆ சரி லட்சுமி. எல்லாம் வாங்க போவோம். ஒன்றும் இல்லை, இவ்வளோ ஆளாளுக்கு ஒரு கதையை கட்டி விட்டு பிரச்சனை பிரச்சனைன்னு இட்டாளுவ. நானும் என்னமோ ஏதோ நினச்சிட்டேன். சரி, ஒன்றும் இல்லைன்னா சந்தோஷம் தான், விடுங்க. ஏதாவது பிரச்சனைன்னா ஒரு நாள் வெளியே தெரியாதானே போகுது, அப்போ பார்த்துக்கிடலாம். போங்களா, இடத்த காலி பண்ணுங்க முத.